உள்ளத்திலே நீ இருக்க, உன்னை நம்பி நான் இருக்க, வெள்ளிமலையான் மகனே வேலையா, என் வாழ்வு வளம் காண கடைக்கண் பா.
முருகனுக்கு அரோகரா, வேல்மாறனுக்கு அரோகரா. அன்னை படாரியிடம் வேல் பெற்ற முருகன் அன்று அரக்கர்களை அழித்தார். திருநியமம் மாகாளத்து காலாப்பிடாரியிடம் வேல் பெற்ற வேல்மாறன் இன்றைக்கு ஆட்சி அதிகாரத்தில் அரக்கர்களை அழித்து அறத்தின் ஆட்சி மலர்வதற்கு நம்மையெல்லாம் தயார்படுத்தி கொண்டிருக்கின்றார். ஓம் நமச்சிவாய. குவாவன்மாறனுடைய பெயரனே இளங்கோவதி அரணாகிய மாறன் பரமேஸ்வரனுடைய பெருமகனார் இரண்டாம் பெரும்பிடுகு முத்தரையர் சோரன்மாறன் திருப்பாதம் போற்றி. தமிழ்கூறும் நல்லுலகில் 2000 ஆண்டுகளுக்கு மேலாக அறத்தின் வழியில் ஆட்சியும் தமிழ் சமூகத்தின் காவலனாகவும் தொண்டனாகவும் பேரரசர்களாகவும் காவல்காரர்களாகவும் தொண்டு செய்தவர்கள் முத்தரையர்கள். ஆனால் சுதந்திரத்திற்கு பிறகு ஜனநாயக மரபு குழி தோண்டி புதைக்கப்பட்டு ஒரு ஆண்ட இனத்தினுடைய நீண்ட நெடிய வரலாறு கொண்ட 2000 ஆண்டு வரலாறு கொண்ட ஒரு முத்தரையர் இனத்தை அழிப்பதற்காக இன்றைக்கு அரசியல் கட்சிகள் நம்மை புறக்கணிக்கின்றன. நம் மக்கள் பெருவாரியாக இருக்கின்ற இடத்திலெல்லாம் மாற்று சமூகத்தினை நிறுத்தி அவருடைய பணபலத்தினால் வாக்குகள் வாங்கப்படுகின்றன, விற்கப்படுகின்றன. நம் மக்களுடைய ஏழ்மையை இன்றைக்கு நவீன அரசியல், கார்ப்பரேட் அரசியல், கொள்ளை கூட்ட அரசியல் நம் ஓட்டுகளை விலை கொடுத்து வாங்கி ஜனநாயகத்தை குழி தோண்டு புதைத்து கொண்டிருக்கின்றார்கள். இவற்றையெல்லாம் மீட்டெடுக்க வேண்டும் என்பதற்காக பங்குனி மாத பௌர்ணமி நன்னாளில், பங்குனி உத்திர பெருநாளில் அன்னை காலாப்படாரியிடம் வேல் பெற்ற வேல்மாறனுக்கு நாங்கள் வழிபாடு செய்தோம், உறுதியெடுத்தோம். வர இருக்கின்ற பாராளுமன்ற தேர்தலிலே திருச்சி, பெரம்பலூர், தஞ்சை, சிவகங்கையில் நம் உறவுகள் களம் காண்கிறார்கள். முத்தரையர் ஓட்டு முத்தரையருக்கே என்ற முழக்கத்தோடு நாம் தேர்தல் களத்தை சந்திக்க இருக்கின்றோம். ஜனநாயக யுத்தத்திலே பங்கேற்க இருக்கின்றோம். ஒரு காலத்தில் சேரர் படையும் சோழர் படையும் பாண்டிய படையும் வீழ்த்தியவர்கள் நாம்.
ஆனால் இன்றைக்கு ஜனநாயகத்திலே நாம் தோற்று போய்விட்டோம். இதை மனதிலே நேரடியாக வெளிப்படையாக நாம் எடுத்துக்கொண்டு, நம் பேரரசர் 16க்கு மேற்பட்ட போர்களிலே வாகைப்பு சூடி சென்று போர்க்களத்திலே வெற்றி பெற்றார். பேரரசர் பேரப்பிள்ளையாகிய நாம் இந்த ஜனநாயக போரிலே வெற்றி பெற வேண்டும். முத்தரையர் ஓட்டு முத்திரையருக்கே என முழக்கம் செய்வோம். திருச்சி, தஞ்சை, சிவகங்கையில் சுயேட்சையாகவும் பெரம்பலூரிலே அதிமுக அணியின் சார்பாகவும் நாம் களம் காண இருக்கின்றோம். முத்தரையர் ஓட்டு முத்திரையருக்கே என்ற முழக்கத்தோடு வாகைப்பு சூடிய பேரரசர் பேரப்பிள்ளைகள் களம் காண்கிறார்கள். ஒத்துழைப்பு தாருங்கள். நன்றி, வணக்கம்.